வணக்கம். TNPSCக்கு பொருளாதாரம் மற்றும் வணிகம் முந்தைய வருட வினாத்தாள் பார்க்கலாம். குரூப் 1 2000 வருடத்தில் கேட்கப்பட்ட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பணவீக்கம் ஏற்பட காரணங்கள். பண அளிப்பில் உயர்வு, உற்பத்தியில் அதிகரிப்பு, உற்பத்தியில் குறைவு, ஏ மற்றும் சி இவை இரண்டும். ஆன்சர் ஏ மற்றும் சி. ஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பண அளிப்பில் உயர்வு, சி உற்பத்தியில் குறைவு. இதுதான் பணவீக்கம் ஏற்பட காரணங்கள். இரண்டாவது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது கம்பெனியின் முக்கிய ஆவணமாக கருதப்படுகிறது? அமைப்பு முறையேடு, சங்க நடைமுறை விதிகள், தகவல் அறிக்கை, ஆண்டு அறிக்கை. இதில் ஆன்சர் அமைப்பு முறையேடு. அடுத்து தீ காப்பீட்டில் காப்பீடு எடுக்கும்போது 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, காப்பீடு கால இறுதியில் ஒரு குறிப்பிட்ட தொகை அளிக்கப்படுகிறது. அடுத்து இடர் ஏற்பட்டால் அன்றி பணம் அளிக்கப்படுவதில்லை. பாலிசி முதிர்வுற்று இடர் ஏற்படும் போது பணம் அளிக்கப்படுகிறது. பாலிசி தேதியிலிருந்து ஒரு மாதம் முடிவற்றவுடன் பணம் அளிக்கப்படுகிறது. ஆன்சர் இடர் ஏற்பட்டால் அன்றி பணம் அளிக்கப்படுவதில்லை. அடுத்து கூட்டு பங்கு கம்பெனிகளின் கணக்குகளை தணிக்கை செய்வதன் நோக்கம் லாபத்தை அதிகரிக்க, நற்பெயரை அதிகரிக்க, சட்டப்பூர்வ விதிகளை நடைமுறைப்படுத்த, பங்குதாரர்களை திருப்திப்படுத்த. ஆன்சர் சட்டப்பூர்வ விதிகளை நடைமுறைப்படுத்த. அடுத்த கொஸ்டின், ஒரு மேலாளருக்கு ஒரே நேரத்தில் எத்தனை பணியாளர்களை வெற்றிகரமாக மேலாண்மை செய்ய முடியும் என்பது டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. அமைப்பிடல், மேலாண்மை அதிகார வீரச் செயல், அதிகார ஒப்படைப்பு, இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் மேலாண்மை அதிகார வீரச் செயல். இந்திய தொழில் நிதி கழகம் டேஷ் நிறுவனங்களுக்கு மட்டுமே உதவுகிறது. பெரிய அளவு தொழில்கள், நடுத்தர தொழில்கள், சிற்றளவு தொழில் நிறுவனங்கள், அரசு கம்பெனிகள். ஆன்சர் பெரிய அளவு தொழில்கள். அடுத்து பணி ஆய்வு என்பது வேலையாட்களை தரப்படுத்துதல், வேலையாட்களுக்கு வேலை கொடுத்தல், வேலையை நிர்ணயம் செய்து அதை அந்த வேலை தேவையுடன் ஒப்பிடல். அடுத்து இவற்றில் எதுவும் இல்லை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா வேலையை நிர்ணயம் செய்து அதை அந்த வேலை தேவையுடன் ஒப்பிடல். இதுதான் ஆன்சர். அடுத்து கோப்புகளை அடுத்தடுத்து அடுக்கி வைக்கும் முறையை பின்வருமாறு அழைக்கலாம். படுகிடை கோப்பிடல், செங்குத்து கோப்பிடல், குவிவு முறை கோப்பிடல், விட்டு விட்டு கோப்பிடல். ஆன்சர் செங்குத்து கோப்பிடல்.
அடுத்த கொஷின், சான்றாய்வு முறையுடன் தொடர்பு உள்ளது ரொக்க ரசீதுகள், ரொக்கம் செலுத்துகைகள், கடன் நடவடிக்கைகள் இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். அடுத்து, ஒரு வங்கி தொழிலில் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச கூட்டாளிகளின் எண்ணிக்கை 10, 20, 30, 50. ஆன்சர் 10. அடுத்து, ஒரு கம்பெனியில் கடனீட்டு பத்திரம் வைத்திருப்பவர்கள் யாருன்னு கேட்குறாங்க. உறுப்பினர்கள், கடனீந்தோர், கடனாளிகள், இயக்குநர்கள். ஆன்சர் கடனீந்தோர்.